ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. பாப் தாதா மதுபன் பிராத்தக் முரளி. தினம் ஒரு அவ்யக்த வாணி. பரமாத்மா அன்பிற்கு தகுதியுள்ள குழந்தைகள் அன்பை கொடுத்து மற்றும் எடுத்துக்கொண்டே தந்தையை பின்பற்றி தானும் தடை தடைகளற்றவர்களாக ஆகுங்கள். மற்றும் தனது தொடர்பில் வருபவர்களையும் உடன் இருப்பவர்களையும் தடைகளற்ற ஆக்குங்கள். பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு இன்று அன்பு கடலான தந்தை நாலாபுறமுள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் மிக மிக அன்பினை கொடுத்து கொண்டு இருக்கிறார். இந்த பரமாத்மா அன்பானது முழு கல்பத்திலும் இப்போது சங்கமத்திலாம் பிராப்தியாகிறது. உலகில் உள்ளவர்கள் இன்றைய தினத்தை அன்பின் தினம் என்று கூறுகிறார்கள். ஆனால் குழந்தைகள் உங்களுக்காக சங்கமத்தின் ஒவ்வொரு நாளும் பாபா அன்பு அடைவதற்கானது. இன்றைய தினத்தின் நினைவு சின்னம் அடையாளப்படி பாப்தாதாவுக்கு எதிரில் குழந்தைகள் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆனால் ஆனால் பாப்தாதாவின் உள்ளத்தில் நாலாபுறமுள்ள குழந்தைகள், அதாவது வெளிநாட்டில் இருக்கலாம் அல்லது கிராமத்தில் இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு குழந்தையும் பாபாவின் உள்ளத்தில் செல்லமானவர்கள். அவ்வாறு அவ்வாறு இந்த சங்கமத்தில் தான் பரமாத்மா அன்பிற்கு தகுதி உள்ளவராக இருக்கிறீர்கள். ஆனால் இன்று விசேஷ இன்றைய உலக கணக்கின்படி அன்பின் தினமாகும். அதனால் பாப் தாதாவும் நாலாபுறம் ஒவ்வொரு குழந்தைக்கும் எல்லையற்ற அன்பை சதா ஊக்கம் உற்சாகத்தில் பறக்கக்கூடிய அன்பை ஒவ்வொரு குழந்தைக்கும் அன்புக்கு தகுதியுடைய குழந்தைகளுக்கு ஒவ்வொரு குழந்தையையும் முன்னால் கொண்டு வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறார். நீங்களோ முன்னால் இருக்கிறீர்கள். ஆனால் பாப் தாதாவுக்கு முன்பு நாலாபுறமுள்ள குழந்தைகள் அன்பிற்கு தகுதியுள்ள குழந்தைகள் அன்பை கொடுத்து கொடுத்து கொண்டும் எடுத்துக்கொண்டும் இருக்கிறார்கள். அதைத்தான் இன்று தினத்தை கொண்டாடுவதற்கு காரணமாக கூறுகிறார்கள். ஆனால் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு சங்கமிக நேரத்தின் பரமாத்மா அன்பிற்கு தகுதி உடையவர்கள் ஆவார்கள். இந்த அன்பிற்குரிய ஆத்மாக்கள் பாப் தாதாவிற்கு மிக பிரியமான பாபாவின் செல்ல குழந்தைகளாக இருக்கின்றார்கள். இந்த பரமாத்மா அன்பானது சங்கமிகத்தின் ஒரு பிறவியில் மட்டும்தான் கிடைக்கிறது. இந்த ஒரு பிறவி தான் கிடைக்கும், மற்றது கிடைக்காது கிடைக்காது. இந்த அன்பு அநேக பிறவியில் துக்கம் வலியை அழித்து சதா குஷி என்ற டானிக்கை ஊட்டி ஊட்டக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொரு குழந்தையும் பரமாத்மா அன்பிற்கு உரிமையுள்ள ஆத்மாக்கள் ஆவார். இன்றைய தினம் பாப் தாதா ஒவ்வொரு குழந்தைகளின் உள்ளத்தின் அன்பை எடுத்துக்கொண்டும் கொடுத்து கொண்டும் இருக்கிறார். நீங்கள் அனைவரும் அன்பின் சொரூபமாக ஆத்மாவாகி தனது சொரூபத்தை காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு குழந்தைகளின் கண்களின் நெற்றியில் பரமாத்மா அன்பு நிறைந்திருக்கிறது. இப்போது உங்கள் ஒவ்வொருவருக்கும் மற்ற சகோதர சகோதரிகளை பரமாத்மா அன்பிற்குரியவர் ஆக்குவதற்கான ஊக்கம் உற்சாகம் சதா உள்ளத்தில் இருக்கிறது. பாபா சமமாக ஆகியே தீர வேண்டும் என்ற ஊக்கம் உற்சாகம் ஒவ்வொரு குழந்தையின் மனதிலும் இருப்பதை பாப்தாதா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்.
தந்தையை பின்பற்றக்கூடியவர்கள் தானே. எவ்வாறு பாபாவுக்கு ஒவ்வொரு குழந்தைக்கு முயற்சியில் வரிசைக்கிரமம் இருந்தாலும் கூட பாபாவின் அன்பு சதா இருக்கிறது. ஒவ்வொரு குழந்தைக்கும் அமிர்த வேலை பாப்தாதா விசேஷமாக நாலாபுறமும் அன்பு நினைவுகளை சக்திகளையும் வரதானமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். அவ்வாறு பிரபுக்குரியவராவது குழந்தைகள் பாக்கியம், பெரிய பாக்கியம். இப்போது பாப் தாதாவிற்கு வேறு சங்கல்பம் இருக்கிறது. சொல்லட்டுமா? சொல்லட்டுமா? சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். செய்யக்கூடியவர்கள் கையை உயர்த்துங்கள். தைரியமும் நன்றாக இருக்கிறது. பாப்தாதா மகிழ்ச்சி அடைகின்றார். மேலும் தைரியம் வைக்கும் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் உதவியும் உள்ளது. இப்போது இந்த அதிசயம் செய்து காட்டுங்கள். ஒவ்வொரு குழந்தையும் தடைகளற்றவராகி பாபா சமா ஆக வேண்டும். லட்சியமோ அனைவருக்கும் இருக்கிறது. ஆனால் நடுநடுவே சில தடைகள் தளர்வடை செய்து விடுகிறது. இப்போது பாபா இதே விரும்புகிறார். அதாவது ஒவ்வொருவரும் தனக்கு லட்சியத்தை வைத்து தடைகளற்றவராக தடைகளற்றவராக மனதால் சொல்லால் சம்பந்தம் மற்றும் தொடர்பில் தடைகளற்றவராக சதா பாபா சமமாக பிறரையும் ஊக்கம் உற்சாகத்தில் கொண்டு வந்து அவர்களுக்கு உதவியாளராக அவர்களையும் கூட தடைகளற்றவராக ஆக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் தனது சேவையை சேவை நிலையத்தை நிர்விகனமாக்கி அனைவது ஆசீர்வாதங்களை எடுக்க வேண்டும். ஒவ்வொரு சேவை நிலையம் அல்லது ஒவ்வொருவரும் எங்கு இருக்கிறீர்களோ, வீட்டிலேயோ சென்டரிலோ, ஆனால் இந்த திட சங்கல்பம் செய்யுங்கள். எங்கே தான் சரி, நீ வீட்டில் கூட இருப்பா, அந்த திட சங்கல்பம் செய்கின்றார். மற்றும் செய்து காட்டுங்கள். நான் நிர்விகனமாக இருக்கிறேன். நான் எப்படி இருக்கேன்? நிர்விகனமாக இருக்கிறேன். உடன் இருப்போர் நிர்விகனமாக்கக்கூடிய சேவை செய்வேன். குறைந்ததும் குறைந்து ஒவ்வொரு சென்டரும் தனது உடன் இருப்போருக்கு உதவியாளராகி நிர்விகனமாக்கக்கூடிய சேவையில் வெற்றியடைய வேண்டும். பாப் தாதா இப்போது சேவா கேந்திரமாகட்டும் தனக்காக தனக்காகட்டும் எங்கே எங்கே வேணுமானாலும் இருக்கலாம். தன்னை நிர்விகனமாக்கி எண்ணத்தளவில் கூட வீணானது முடிந்துவிட்டது. அம்மாதிரி ஆக வேண்டும், ஆக்க வேண்டும். இது முடியுமா? எனவே இன்றிலிருந்து பாருங்கள், அனைவரும் கை உயர்த்துகின்றனர். பின்னால் இருப்பவர் கையை அசையுங்கள், நல்லது. அதனால் இன்றிலிருந்து தன்னை நிர்விகனமாக்கி மேலும் எங்கு இருக்கின்றீர்களோ அந்த இடத்தை உடன் இருப்பவர்களை நிர்விகனமாக்குவோம், தடைகளற்றவர்களாக ஆக்குவோம் என்ற திட சங்கல்பம் செய்கிறீர்களா? இப்போதிருந்து உடனே உடன் இருப்பவரையும் ஆக்க முடியுமா? இதில் கையை உயர்த்துங்கள். யோசித்து யோசித்து கையை உயர்த்துகின்றனர். எப்போது உங்களை உலகை மாற்றக்கூடியவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறீர்களோ அப்போது உலகை மாற்றத்துக்கு முன்பு எங்கு இருக்கிறீர்களோ அந்த இடத்தை நிர்விகனம் நிர்விகனம் தடைகள் அல்ல ஆக்குவீர்கள். லட்சியம் வையுங்கள். எப்படி தன்னை நிர்விகனமாக்கி இருக்கிறீர்களோ, எண்ணத்தில் வெற்றி இருக்கிறதோ, அப்படி உடன் இருப்பவரையும் வாயு மண்டலத்தையும் கூட ஆக்குவீர்களோ அப்போது தான் தனது ராஜ்யம் வரும் அல்லவா? அதனால் இப்போது இன்றைய தினம் பாப் தாதா இந்த காரியத்தை கொடுக்கிறார். அதாவது தாங்கள் ஆகியிருக்கிறீர்கள். பாப் தாதாருக்கு மகிழ்ச்சியே மகிழ்ச்சி. ஆனால் உடன் இருப்போரை நிர்விகனம் ஆக்க வேண்டும். ஏனெனில் தனது ராஜ்யம் ஸ்தாபனம் ஆகிறது அல்லவா? அதனால் ராஜ்யத்தில் அனைவரும் இருப்பார்கள் தானே. எனவே சங்கல்பம் செய்யுங்கள். உடன் இருப்பிலிருந்து எவ்வளவு முடியும் உதவி பெறுங்கள். உதவி பெற்றாவது ஆக்க வேண்டும்.
இந்த சங்கல்பம் செய்ய முடியும் தானே? செய்ய முடியுமே. கை உயர்த்துங்கள். கையோ அனைவரும் உயர்த்துகிறார்கள். மிக நல்லது, நல்லது. தைரியம் உள்ளது. எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். தனது வாயு மண்டலத்தை எதுவரை உங்களது பகுதி மண்டலம் பகுதி மண்டலம் உள்ளதோ அதுவரை ஒவ்வொருவரும் நிர்விகனமாக இருக்கும் அளவிற்கு உங்களது வாயு மண்டலமும் அவ்வளவு சக்திசாலியாக இருக்க வேண்டும். இது முடியுமா? முடியுமா? யார் முடியும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் கையை உயர்த்துங்கள். பின்னால் இருப்பவர்கள் கையை உயர்த்தி கொண்டிருக்கிறீர்கள். அவ்வாறு செய்யுங்கள். கையை உயர்த்தியே குஷியாக்கி விட்டீர்கள். வாழ்த்துக்கள். நல்லது. சங்கல்பம் செய்தீர்கள் அல்லவா? செய்ய வேண்டும். ஏன்? தன்னுடன் இருப்பவர்கள் அல்லது தொடர்பில் இருப்பவர்கள் அவர்களையும் உடன் இருப்பவர்களையும் இருப்பவர்களா உடன் இருப்பவர்களாக ஆக்க வேண்டும் அல்லவா? வரிசைக்கிரமாக ஆவீர்கள் தான். இது பாபாவுக்கு தெரியும். ஆனால் வித்தியாசம் தெரியும் தானே? அதனால் இன்றிலிருந்து விசேஷமான எண்ணத்தை எழுப்புங்கள். அதாவது தன தொடர்பில் வருகாமல் உள்ளவர்களையும் கூட நிர்விகனமாக ஆக்க வேண்டும். ஆக்க முடியுமா? ஆக்க முடியுமா? ஆக்குவீர்களா? முதல் வரிசை கை வைத்துள்ள தனது ராஜ்யத்தை கொண்டு வர வேண்டும் தானே? அதனால் ராஜ்யத்தில் உடன் இருப்போரையும் அழைத்து செல்ல வேண்டும் அல்லவா? அவர்களை விட்டு விடுவீர்களா? ஒருவருக்கொருவர் துணையாகி லட்சியம் வைத்தீர்கள் என்றால் தைரியம் உங்களுடையது உங்களுடையது. உதவி பா தைரியம் வச்சு பாபா உதவி செய்வார். இது முடியுமா? முடியும் என்றால் கையை உயர்த்துங்கள். கையோ அனைவரும் நன்றாக உயர்த்துகிறார்கள். கை உயர்த்தி பாப்தாதை குஷிப்படுத்துகிறீர்கள். எனவே பாப்தாதா நேரம் கொடுக்கிறார். தனது தொடர்பில் வரக்கூடிய வட வரக்கூடியவர்களை தனசமமாக துணைவர்களாக ஆக்குங்கள். நாலாபுறமுள்ள பிராமணர்கள் சதா நிர்விகனமாக ஆக்க முடியுமா அல்லது கடினமா? முடியும் என யார் நினைக்கிறீர்களோ அவர் கை உயர்த்துங்கள். நல்லது. இந்த முதல் வரிசை முடியுமா? அடுத்த சீசன் வரை நேரம் கொடுக்க வேண்டுமா அல்லது இப்போதே வா? இப்போதே முடியுமா? உடன் இருப்பவர்களை தனக்கு சமமாக ஆக்க வேண்டும். வரிசைகரமாக இருப்பார்கள். ஆனால் அவர்களை எந்த எந்த ஒரு தடை ரூபமாக ஆகிவிடாத அளவிற்கு அளவிற்கு என ஆக்குங்கள். இது முடியுமா? விக்னரூபம் ஆகாத வரை முதல் வரிசை முடியுமா? முன்ன முன்னால் உள்ளவர்கள் நல்ல தைரியம் தைரியம் நன்றாக உள்ளது. நல்லது, நல்ல தைரியம் இது. எனவே அடுத்த சீசனில் வரும்போது இந்த நல்ல செய்தியை நல்ல செய்தியை கேட்போம். இதை கொண்டு வருவோம். நாம் முயற்சி செய்து கொஞ்சம் கடின உழைப்பு கூட செய்ய வேண்டியது வரும். ஆனால் நான் ஆனாலும் கூட இருப்பவர்களை ஆனாலும் கூட இருப்பவர்களை அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை நிர்வீகனம் ஆக்குவோம் என்று நினைப்பவர்கள் கை உயர்த்துங்கள். கையை மிக நன்றாக உயர்த்தீர்கள். சபாஷ் சபாஷ். இப்போது பாப்தாதா ஒவ்வொரு மாதமும் ரிசல்ட் முடிவு பார்ப்பார். முடியுமா? முடியுமா? முதல் வரிசை கை உயர்த்தவில்லை. ஏனெனில் அனைவரும் நிமித்தமாக இருக்கிறீர்கள் அல்லவா? ஆதலால் அதனால் நிமித்தமானவர்களுக்கோ கவனம் கொடுக்க வேண்டியிருக்குது. நல்லது. தைரியம் உங்களுடையது, உதவி பாபாவுடையது. எனவே இப்போது பாபாவுக்கு செய்து காட்டுவது தானே. பாப் தாதா பார்ப்பார். பாப் தாதா யார் நடைமுறையில் கூட இருப்பவர்களை ஒவ்வொரு நிர் இருப்பவர்களை அவ்வாறு நிர்விகனமாக ஆக்குகிறார்களோ அவர்களுக்கு பரிசு கொடுப்பார். ஆனால் நீங்கள் சொன்னீர்கள் என்றால் சிறிது விசாரணையும் செய்வார். இதற்கு இதற்கு தயாரா? முதல் வரிசை நல்லது. தைரியம் வைப்பவர்களுக்கு பாபாவுடைய உதவி இருக்கிறது. மேலும் கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லது. இன்றைய தினம் அன்பின் தினமாகும். எனவே அன்பின் அனைத்தும் எளிதாகிவிடுகிறது. அதனால் எப்படி நீங்கள் அனைவருக்கும் தைரியம் வைத்தீர்களோ அதுபோல் உதவியும் பாபா செய்வார். உடனே உடன் இருப்பவரும் உதவி செய்வார்கள். அதனால் நடைமுறையில் தென்படும் மாற்றம் ஆக வேண்டும் தானே. என்னவென்றால் சிறிய பெரிய விஷயங்கள் இருக்கிறது அல்லவா? அவைகளை நீங்களே மாற்றம் செய்து விடுங்கள். சொல்ல வேண்டியதில்லை. எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று தெரிந்து புத்திசாலி நீங்கள். அதனால் என்ன செய்யக்கூடாதோ அதை செய்யாதீர்கள், அவ்வளவுதான். பாப் தாதா இப்பொழுது உலகத்தை மாற்றுவர் ஆவதற்காக ஒவ்வொருவரையும் நிர்விகனமாக்க வேண்டும் என்று மற்றும் உடன் இருப்பதை ஆக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஏனென்றால் உலகத்தை மாற்றுவர்கள் எனும்போது ஒவ்வொருக்கொருவர் கூட ஒவ்வொரு ஒருவருக்கொருவர் கூட கூட இருப்பவரை மாற்றுவது என்ன கடினமா என்ன? எனவே ஒவ்வொருவரும் கவனம் வைக்க வேண்டும். நாம் நமது வாய்மனத்தை உடன் இருப்பவரை நிர்விகனமாக ஆக்கியே தீர வேண்டும். உலகத்தை உருவாக்கக்கூடிய கூடியவர்களுக்கு பாப் தாதாவோ சிறிய வேலை கொடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார். சங்கல்பம் செய்கிறீர்கள் என்றால் கை உயர்த்துங்கள். சங்கல்பம் செய்வர்கள் அனைவரும் கை உயர்த்தினார்கள். கையை உயர்த்தியோ குஷிப்படுத்தி விட்டீர்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இப்பொழுது அடுத்த முறை வரும்பொழுது மகிழ்ச்சியான செய்தியை சொல்வீர்களா தானே? செல்வீர் சொல்வீர்களா சொல்வீர்களா? இதில் கை உயர்த்துங்கள். தனக்கு அருகாமையில் உள்ள துணைவர்களையும் நிர்வீகனம் ஆக்குங்கள். சின்னஞ்சிறு வேலை கொடுக்கின்றார். அனைவரும் சொல்லவில்லை, அனைவரும் சொல்லவில்லை. நல்லது. பாப்தாதற்கு மஜா மஜா போதை வந்திருக்கிறது. எப்பொழுதும் குழந்தைகள் தைரியம் வைக்கிறார்களோ வைக்கிறார்கள் அல்லவா? அப்பொழுது பாப்தாதற்கு மிகுந்த குஷி உண்டாகிறது. ஆனால் மேலும் தைரியம் வைக்கும் குழந்தைகளுக்கு பாபா உதவி அளிக்கிறார். துணையோ உருகவே இருக்கிறது. அதனால் அடுத்த முறை ரிசல்ட்டு என்ன பார்ப்போம். ஒவ்வொருவரும் உடன் உடன் இருப்பவர்களை தனக்கு சமமாக ஆக்குவீர்கள் தானே? இதில் கை உயர்த்துங்கள். கையை உயர்த்துவது மிக நன்றாக இருக்கிறது. பாதா மகிழ்ச்சி அடைகின்றார். கையை உயர்த்துவதிலும் தைரியம் வைத்தீர்கள். செய்வதில் ஒருவருக்கு துணையாக வேண்டும். எனவே அனைவரும் மகிழ்ச்சி தானே? யார் குஷியா இருக்கிறீர்களோ கை உயர்த்துங்கள். யார் குஷியை ஒருபோது இழப்பதில்லை இழப்பதில்லை? சதா குஷி இருக்கிறீர்களா? சதா குஷியா? பின்னால் உள்ளவர்கள் சதா குஷியா இருக்கிறீர்களா? நீளமாக கை உயர்த்துங்கள். நல்லது. சதா குஷியா இருக்க வேண்டும், ஆக்க வேண்டும். விருப்பம்தானே? ஆக்க வேண்டும். ஏனெனில் தனது ராஜ்யம் ஸ்தாபனை ஆக வேண்டும். செய்ய வேண்டும் என்றால் கூட இருப்பவர்களையும் உடன் அழைத்து செல்வது தானே நல்லது. கிழக்கு மண்டலம் தமிழ்நாடு, நேபாளம், அசாம், பெங்கால், பீகார், ஒரிசாவில் இருந்து பதினேழாயிரம் பேர் வந்திருக்கிறார்கள். அனைவரையும் வரிசைக்கிரமாக எழுப்பினார்கள். ஒவ்வொரு இடத்தினுடைய மண்டலம் துணை மண்டலத்தின் பொறுப்பான பெரிய சகோதரர்கள் எழுந்தினர்.
இப்போது லட்சியம் வையுங்கள். அதாவது எந்த ஏரியா சேவைக்காக உங்களுக்கு கிடைத்திருக்கிறதோ அது நிர்வீனமாக ஆக்கியே தீர வேண்டும். நீங்கள் சங்கல்பம் செய்யுங்கள். ஏனென்றால் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்ய வேண்டும். அரைக்கல்பம் ராஜ்யம் நடக்கும். எனவே இதற்காக கொஞ்சம் இங்கு இங்கு அங்கு சுற்றி வந்து உழையுங்கள். யார் தலைமை பொறுப்பில் இருக்கிறீர்களோ அவர்கள் அனைத்தும் அனைத்து இடத்திற்கும் சென்று முயற்சி செய்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள். பிரச்சனைகளோ ஒன்று போல்தான் இருக்கின்றன. ஆனால் ஒவ்வொருவரும் தன்னுடைய ஏரியாவில் பிரச்சனையை முடித்து வெற்றி மூர்த்தி ஆக ஆக வேண்டும். சரிதானே? கையை உயர்த்துங்கள். நல்லது. எனவே அடுத்த முறை அப்பொழுது கேட்போம், உங்களுடைய ஏரியாவில் இருந்து தடைகளை முடிந்து விட்டதா? கேட்கட்டுமா? ஏனென்றால் ஆக வேண்டியது நீங்கள் தான். யாரெல்லாம் அமர்ந்திருக்கிறார்களோ அவர்கள் தான் முதலில் தான் முதலில் தான் ஆகி பிறரையும் ஆக்க வேண்டும். ராஜ்ய ஸ்தாபனை ஆகும் என்றால் இங்கிருந்து தான் சமஸ்காரத்தை எடுத்துச் செல்வோம் அல்லவா? ஆகும். ஒன்றுமில்லை, பாப்தாதா உதவியாளர் ஆவார். ஏதாவது அம்மாதிரி பிரச்சனை வந்தது என்றால் யக்ஞத்திற்கு எழுதி அனுப்புங்கள், சரியாகும். எப்படி உதவி செய்ய முடியுமோ உதவி கிடைக்கும். தடைகள் அற்ற ஆகியே தீர வேண்டும். அப்பொழுதுதான் தனது ராஜ்யம் ஸ்தாபனையாகும். மிக நல்லது. அயல்நாட்டு சகோதர சகோதரிகள் நானூறு பேர் வந்துள்ளனர். இந்த இரட்டை அயல்நாட்டினர் மிக நல்லவர்கள். இரட்டை அயல்நாட்டினை பார்த்து பாப்தாதா குஷி அடைகிறார். ஆஹா, இரட்டை அயல்நாட்டினரே, ஆஹா! ஏனென்றால் நீங்கள் தான் பாபாய் உலக உலக தந்தை விஷபிதா என்று பிரபலப்படுத்தினீர்கள். பாரதத்திற்கு நன்மை செய்வர் அல்ல, உலகத்திற்கு நன்மை செய்வர். முதலில் பாரதத்திற்கு நன்மை செய்வராக இருந்தார். இப்பொழுது நாலாபுரமும் சேவை அதிகரித்து உடன் உலகிற்கு நன்மை செய்வராக நன்மை செய்பவராக நடைமுறை இருக்கின்றார். எனவே உங்களுக்கு மிக மிக அன்பு நினைவுகள் மற்றும் மிக மிக அதிசயம் செய்து முன்னேறி செல்பவர்கள் பாப்தாதா பார்க்கின்றார். நல்லது. முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடத்திலும் விதவிதமாக இருக்கிறார்கள். ஆனால் பாரதத்தை தவிர விஷப்பிதா என்று சொல்வதற்கு நீங்கள் நிமித்தமாக உள்ளீர்கள். இரட்டை அயல்நாட்டினருக்கு பாப்தாதா என்று இரட்டை அன்பு கொடுக்கின்றார். தொலைவில் இருந்தாலும் நாடு தொலைவில் இருக்கிறது, உள்ளம் அருகில் இருக்கிறது. அப்படித்தானே? நாடு தூரமாக இருந்தாலும் உள்ளம் வந்து அருகில் இருக்குது. கை உயர்த்துங்கள், மிக நல்லது. பாப்தாதா குஷி அடைகின்றார். மேலும் முன்னாடி சென்று கொண்டே இருக்கிறார்கள். அயல்நாட்டினர் அங்கு சாரண காரியங்களை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கும் வாழ்த்துக்கள். நல்லது. ஒவ்வொரு ஒருவருக்கு ஒரு உதவியாளராகி மேலும் நிமித்த ஜெயந்தி சகோதரி எங்கே? அவர் நிறைய சுற்றி வருகிறார், நன்றாக சேவை செய்து கொண்டிருக்கிறார். உங்களுடன் துணையாக இருப்பவர்களும் நல்லவராக இருக்கிறார்கள். பாப்தாதா இரட்டை அயல்நாட்டினருக்கு இரட்டை அன்பு நினைவுகள் கொடுக்கின்றார். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்லது. நாலாபுறம் உள்ள குழந்தைகளுக்கு உள்நாட்டு ஆகட்டும் வெளிநாடு ஆகட்டும் அனைத்து குழந்தைகளுக்கும் பாப்தாதா உள்ளத்தின் அன்பு நினைவுகள் மற்றும் நல்ல விஷயத்தை சொல்லி கொண்டிருக்கிறார். நாலாபுறமும் உள்நாடு மற்றும் வெளிநாட்டிலும் சேவையின் மீது கவனம் நன்றாக இருக்கிறது, வளர்ச்சி ஆகியிருக்கிறது. மேலும் வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
முல்லி முன்னி சகோதரியுடன் அனைவருக்கும் அனைவரும் குஷியாக இருக்கிறார்கள், திருப்தியாக இருக்கிறார்கள். சேவை செய்து கொண்டே இருக்கிறீர்கள், செய்து கொண்டே இருப்பீர்கள். தாதி ஜானகியுடன் பாப்தாதாருக்கு ரோஜா மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. இந்த மாலை உங்கள் அனைவரது அன்பினுடையதாகும். நிமித்தமாக இவர் தாதி அணிவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் உங்கள் அனைவரது அன்பு பாப்தாதாவை வந்து அடைந்து கொண்டு விட்டது. அனைவரது அன்பும் பாப்தாதை வந்து அடைந்து கொண்டு இருக்கிறது. அனைவரையும் முன்னால் அழைத்து வர முடியாது. ஆனால் தூரத்தில் இருந்தே பாப்தாதா ஆஹா குழந்தைகளே ஆஹா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். மோகினி சகோதரி, சரி, நன்றாக விட்டீர்கள், இப்போது நன்றாக இருப்பீர்கள். ரத்தன் மோகினி தாதிக்கு குல்பர்கா பல்கலைக்கழகத்திலிருந்து டாக்டர் பட்டம் கிடைக்கிறது. நல்லது. டாக்டர் நிர்மலா தீதியுடன் நன்றாக கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இடமும் ஞானசம் நன்றாக இருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். அன்சா சகோதரன் அன்சா சகோதரியுடன் யார் செய்கிறாரோ அவர்களுக்கு உள்ளுக்குள்ளேயே புண்ணிய கணக்கின் அனுபவம் ஆகி கொண்டிருக்கும். ஆகிறதா? நீங்கள் தாதியை கவனித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதில் அனைத்து வந்துவிடுகிறது. ஒரு தாதிக்கு சேவை செய்யவில்லை, ஒரு தாதிக்கு சேவை செய்யவில்லை, அநேக பேருக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறீர்கள். மூணு சகோதரர்களும் பாப்தாதாருக்கு பூச்சென்று கொடுத்தனர். சரி, நல்லது. அனைவரும் நிர்வீனமாக இருக்கின்றனர். அனைத்து வேலைகளும் சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் எதனுடைய விஷயங்கள் இருக்கின்றனவோ அதுவும் சரியாகி கொண்டிருக்கிறது, ஆகி கொண்டிருக்கிறது தானே. வாழ்த்துக்கள். பிரிஜ் மோகன் சகோதரர், நீங்கள் டாபிக்கை மாற்றவில்லையா? மாற்றி இருக்கிறது. பாப்தாதா காட்டப்படுகிறது. இதிலிருந்து புரிந்து கொள் கொள்வார்களா? எது குறிப்பாக கீதையை பற்றி இருந்து இருந்ததோ அது இதனுடன் சரி சிறிது மறந்து விட்டிருக்கிறது. இப்போது இன்னும் யோசியுங்கள். யோசித்தீர்கள் என்றால் சரியாகிவிடும். ஹரித்வாரில் சாதுக்களின் சம்மேளனம் மாநாடு நடத்தி நடந்து கொண்டிருக்கிறார்கள். நல்லது, அவர்களை எழுப்புங்கள். ரமேஷ் சகோதரர்கள், காரியங்கள் சரியாக இருக்கிறது தானே? டாக்டர் ப பனாரசி சகோதர சகோதரர்கள் சேவை சரியாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். களைப்படைவதில்லை. நல்லது. வரதானம் இருக்குது உங்களுக்கு. ஓம் ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. பாப் தாதா மதுபன் பிராத்தக் முரளி. தினம் ஒரு அவ்யக்தவாணி. பரமாத்மா அன்பிற்கு தகுதியுள்ள குழந்தைகள் அன்பை கொடுத்து மற்றும் எடுத்துக்கொண்டே தந்தையை பின்பற்றி தானும் தடை தடைகள் அற்றவர்களாக ஆகுங்கள். மற்றும் தனது தொடர்பில் வருபவர்களையும் உடன் இருப்பவர்களையும் தடைகளற்ற ஆக்குங்கள்.
பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு இன்று அன்பு கடலான தந்தை நாலாபுறமுள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் மிக மிக அன்பினை கொடுத்து கொண்டு இருக்கிறார். இந்த பரமாத்மா அன்பானது முழு கல்பத்திலும் இப்போது சங்கமத்தினால் பிராப்தியாகிறது. உலகில் உள்ளவர்கள் இன்றைய தினத்தை அன்பின் தினம் என்று கூறுகிறார்கள். ஆனால் குழந்தைகள் உங்களுக்காக சங்கமத்தின் ஒவ்வொரு நாளும் பாபா அன்பு அடைவதற்கானது. இன்றைய தினத்தின் நினைவு சின்னம் அடையாளப்படி பாப்தாதாவுக்கு எதிரில் குழந்தைகள் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆனால் ஆனால் பாப்தாதாவின் உள்ளத்தில் நாலாபுறமுள்ள குழந்தைகள், அதாவது வெளிநாட்டில் இருக்கலாம் அல்லது கிராமத்தில் இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு குழந்தையும் பாபாவின் உள்ளத்துக்கு செல்லமானவர்கள். அவ்வாறு அவ்வாறு இந்த சங்கமத்தில் தான் பரமாத்மா அன்பிற்கு தகுதி உள்ளவராக இருக்கிறீர்கள். ஆனால் இன்று விசேஷ இன்றைய உலக கணக்கின்படி அன்பின் தினமாகும். அதனால் பாப் தாதாவும் நாலாபுரம் ஒவ்வொரு குழந்தைக்கும் எல்லையற்ற அன்பை சதா ஊக்கம் உற்சாகத்தில் பறக்கக்கூடிய அன்பை ஒவ்வொரு குழந்தைக்கும் அன்புக்கு தகுதியுடைய குழந்தைகளுக்கு ஒவ்வொரு குழந்தையையும் முன்னால் கொண்டு வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறார். நீங்களோ முன்னால் இருக்கிறீர்கள். ஆனால் பாப் தாதாவுக்கு முன்பு நாலாபுறம் உள்ள குழந்தைகள் அன்பிற்கு தகுதியுள்ள குழந்தைகள் அன்பை கொடுத்து கொடுத்து கொண்டும் எடுத்துக்கொண்டும் இருக்கிறார்கள். அதைத்தான் இன்று தினத்தை கொண்டாடுவதற்கு காரணமாக கூறுகிறார்கள். ஆனால் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு சங்கமிக நேரத்திலும் பரமாத்மா அன்பிற்கு தகுதியுடையவர்கள் ஆவார்கள். இந்த அன்பிற்குரிய ஆத்மாக்கள் பாப் தாதாவிற்கு மிக பிரியமான பாபாவின் செல்ல குழந்தைகளாக இருக்கின்றார்கள். இந்த பரமாத்மா அன்பானது சங்கமிகத்தின் ஒரு பிறவியில் மட்டும்தான் கிடைக்கிறது. இந்த ஒரு பிறவி தான் கிடைக்கும், மற்றது கிடைக்காது கிடைக்காது. இந்த அன்பு அநேக பிறவியில் துக்கம் வலியை அழித்து சதா குஷி என்ற டானிக்கை ஊட்டி ஊட்டக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொரு குழந்தையும் பரமாத்மா அன்பிற்கு உரிமையுள்ள ஆத்மாக்கள் ஆவார். இன்றைய தினம் பாப் தாதா ஒவ்வொரு குழந்தைகளின் உள்ளத்தின் அன்பை எடுத்துக்கொண்டும் கொடுத்து கொண்டும் இருக்கிறார். நீங்கள் அனைவரும் அன்பின் சொரூபமாக ஆத்மாவாகி